தேவ மாதாவினால் மிகவும் அன்பு செய்யப்பட்ட புனித சந்தியாகப்பரே, எதிரிகளால் இடறப்பட்ட எஸ்பானியா கிறிஸ்தவர்களுக்கு இறங்கிய விண்ணக வல்லமையால் எதிரிகளை முறியடித்த புனித அப்போஸ்தலரே, உண்மை வழியில் புறக்கணிப்பவர்களாலும் பசாசுகளினாலும் வீண் பொய் மாயையினாலும் உள்ளத்தில் எலும்புமாகாத பாசங்களினாலும் நான் படும் நெருக்கம் எவ்வளவோ பெரிது. ஆண்டவரின் அப்போஸ்தலரே, உம் அடியான் மேல் இரக்கம் வைத்து எனக்காக இறைவனை மன்றாடி என் ஆபத்து வேளையில் நான் உள்ளம் கலங்காமல் வெற்றியடையச் செய்யும். நான் வலிமையுற்றிருக்கிறேன், நான் புரிந்த குற்றங்களோ என்னை வாட்டுகின்றன. நீதிமான்களே இறைவனின் சமூகத்தில் பாவிகளாயிருக்கும் போது பாவத்திலே உழன்று கொண்டிருக்கும் நான் நீதியும் தண்டனையும் தாங்கிக் கொள்ள இயலுமோ? எனக்கு அவர் கொடுக்கும் துன்ப பாத்திரத்தை நான் பருக வேண்டுமாயின் அவர் சித்தப்படியே ஆகட்டும். ஆபத்துக்களிலே அரவணைக்கும் அப்போஸ்தலரே, நான் பலவீனங்களால் பாத தடுமாறி சென்று விடாமல் பாதுகாத்தருளும். காயப்படுத்துகிறவரும் குணமாக்குகிறவரும் இறங்கச் செய்கிறவரும் உயிர்ப்பிக்கச் செய்கிறவரும் பாதாளத்தில் இறங்கச் செய்து அதிலிருந்து ஏறச் செய்கிறவரும் இரக்கமுள்ள இறைவன் என்று நான் அறிந்திருந்தாலும் என் விசுவாச குறைவினால் என் மேல் கொண்டிருக்கும் மிதமிஞ்சிய நம்பிக்கையினாலும் துன்ப சூழலில் அகப்படுவேன் என்று அஞ்சுகிறேன். இரக்கம் நிறைந்த அப்போஸ்தலரே, துயர நிலையில் துணை நிற்பவரே, என்னை சூழ்ந்து நிற்கும் துன்ப துயரங்களை நான் சிக்குண்டு கலங்காதபடி என்னை தேற்றி அரவணைத்து கொள்ளும். அன்று எதிரிகளை முறியடித்து எஸ்பானியா மக்களை காப்பாற்றியது போல இன்று இதயங்களை உம்பக்கம் திருப்பி ஏங்குகின்ற உம் அடியார்களுக்கு செவி சாய்த்து எப்பக்கமும் நசுக்கும் எங்கள் ஆன்ம ரோதிகளை முறியடித்து நெஞ்ச துணிவினால் நிச்சயம் வெற்றியடைய எங்களுக்காக இறைவனை மன்றாடும். உண்மை தெய்வத்தை அறியாது எத்தனையோ சகோதரர் உண்மை ஒளிக்கு இட்டு சென்று மீட்படைய துணை புரியும். வேத சாட்சியாக நீர் இறைவனை ஈன்ற போது அன்னை மரியாள் அருகில் இருக்க பாக்கியம் பெற்றீர். அதுபோல எங்கள் மரண வேளையிலும் நீர் எங்கள் அருகில் இருந்து நாங்கள் நல்ல மரணம் அடைந்து விண்ணகம் சேர இறைவனின் வரத்தை எங்களுக்கு அடைந்து தாரும். ஆமென்.